Hello friends, welcome to T R B Physics channel. நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு எல்லாம் தெரியும், இப்போ வந்து எக்ஸாம் வந்து யூஜிடிஆர்பிக்கு நடந்தது. ஸோ அதில் வந்து பாஸ் பண்ணி சிவி லிஸ்ட்டு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதற்கான செலெக்ஷன் லிஸ்ட்டும் விட்டுருந்தாங்க. ஸோ எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் இப்போதைக்கு விட்டாச்சு. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா தமிழுக்கு விடாமல் இருந்தாங்க. ஸோ அதுவுமே விட்டுட்டு அதிலேருந்து வித்துஹெல்ட கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து எல்லோரும் வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு போயிட்டு வந்தாங்க ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காக. ஸோ இது வரைக்கும் நம்மளுக்கு எல்லாமே தெரியும். ஸோ இன்று வந்து என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோன்னா, திருச்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான மீட்டிங் வந்து நடக்குது. ஸோ அதுக்கு வந்து நம்மளோட அமைச்சர் வந்து அன்பில் மகேஷ் வந்து அவர் தான் தலைமை தாங்கி அவரே நடத்துகிற அந்த மீட்டிங் நடந்து நடந்துகிட்டு இருந்தது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா டீச்சர்ஸும் போய் மீட் பண்ணியிருக்காங்க. மீட் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, போஸ்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணி தர சொல்லியிருக்காங்க. வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணி தர சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக அவங்க வந்து எல்லாமே வந்து ஒற்றுமையாக போய் சேர்ந்து அமைச்சரை பார்த்து வந்து பார்த்திங்கன்னா மனு கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் வந்து அதுக்காக ஒரு நல்ல செய்தி வந்து அவங்க கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் எதிர்பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து not available போஸ்ட்டுன்னு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் ஒரு ஓரளவுக்கான நம்மளுக்கு வந்து போஸ்டிங் வந்து இருக்குது. அதில் நான் அவைலபிள் போஸ்ட்டு அது வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஃபில் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அது வந்து நமக்கு வந்து மெரிட் வைஸ் தான் வந்து ஃபில் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால என்னென்னா அடுத்த அடுத்து மெரிட்டில் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் ஒரு ஒரு மார்க்கு பாயிண்ட் ஃபைவ் அந்த மாதிரி மார்க்லலாம் போயிருக்கவங்களுக்கு வந்து ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ அதுவே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக எல்லா சப்ஜெக்ட்டும் சேர்த்து ஒரு முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு போஸ்டிங் வந்து இருக்குது. அதில் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரிக்கு வந்து செவன்ட்டி இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்ஸுக்கு வந்து அறுபத்தி ஒன்று இருக்குது. அறுபத்தி ஒரு not available post இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த ஸ்பெஷல் அலோகேட் பண்ண அவங்க வந்து அலோகேட் பண்ண இதில் வந்து கேண்டிடேட் இல்லாதனால அதெல்லாம் வந்து நாட் அவைலபிளில் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊனமுற்றோர்களுக்கான வேகன்சி ப்ளஸ் வந்து வேறு ஏதாவது ஸ்பெஷலாக இருக்கிற வேகன்சிலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஷார்ட் ஃபாலில் வந்து போட்டுருவாங்க வேகன்சி. அது அது வந்து பிளாக் பண்ணி வச்சுருவாங்க. மற்றது வந்து நம்மளுக்கு மெரிட்டில் போடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து ப்ரே பண்ணி நம்மளோட ப எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி ஒரு பாயிண்ட் ஃபைவ் ஒரு மார்க் அந்த மாதிரிலாம் போயிட்டு ரொம்ப வந்து மன கஷ்டத்தில் இருப்பாங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸு. அவங்க எல்லாத்துக்குமே வந்து இது வந்து ஒரு கிடைக்கணும், இந்த ஜாப் வந்து அவங்களுக்கு போகணும் அப்படிங்கிறத நம்ம வந்து மனசார ப்ரே பண்ணிக்கலாம். எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லதே நடக்கும். சீக்கிரமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான தகவலும் வந்து டிஆர்பியில் வந்து வெளிவிடுவாங்க அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.